SUDHA'S TRADITIONAL அன்பு இருக்கிறேன். இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்கலாங்களா? வாங்க பார்க்கலாம். இன்றைக்கி இளநீர் பாயாசம் வாங்க எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். இது வந்து 2 இளநீரோட வழுவலுங்க. இதில் பாதி வந்து நைஸாக நல்லா அரைச்சிக்கலாம், பாதி வந்து ரொம்ப குட்டி குட்டியாக கட் பண்ணி நம்ம பாயசத்தில் சேர்த்துக்கலாங்க. இதை அரைக்கும் போது இளநீர் கொஞ்சம் சேர்த்து அரைச்சிக்கலாங்க. இந்த அளவுக்கு அரைச்சா போதுங்க. கெட்டியான பால் வந்து 1/2 லிட்டர் எடுத்துருக்குறேங்க. நல்லா கொதிக்க வச்சு ஒரு 15 நிமிஷம் நல்லா கொதித்து இறக்கி வச்சுருக்குறேங்க. 1/2 லிட்டர் பால் எடுத்துருக்கிறேன். நல்லா கொதிக்க வச்சு 1/4 மணி நேரம் நல்லா பால் கொதிச்சாதான் நல்லாயிருக்கும். ஆற வச்சு வச்சுருக்கிறேன். இதில் அரைச்ச விழுதை வந்து சேர்த்துக்கலாங்க. அரைச்ச விழுதை இதில் சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஒரு மூடி தேங்காயை கட் பண்ணி அரைச்சி கெட்டியான தேங்காய் பால் எடுத்துருக்குறேங்க. அதையும் இதில் சேர்த்துக்கலாம். மில்க் மேடு வந்து 1 கப்புங்க. இதை நல்லா கலந்துக்கலாங்க. மீதமுள்ள பல்பையும் கட் பண்ணி வச்சுருக்கேங்க, அதையும் இதில் சேர்த்துக்கலாம். ஒன் டைம் நல்லா கலந்துக்கலாங்க. இந்த கப்லேயே 1 கப் அளவு இளநீர் சேர்த்துக்கலாங்க. பாதாம் முந்திரியும் கட் பண்ணியிருக்கேன், இதில் சேர்த்துக்கலாம். வாசத்துக்கு ஏலக்காய் தூள் கொஞ்சம். இளநீர் பாயாசம் ரெடி ஆயிடுச்சுங்க. இது அப்படியே 1 மணி நேரம் வந்து ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இளநீர் பாயாசம் ரெடி ஆயிடுச்சுங்க. இளநீர் பாயாசம் நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். SUDHA'S TRADITIONAL COOKING சமையல் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றிங்க.